ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ மாத்ரே நமக. மாணிக்கவீணாம் உபலாலயந்தீம் மதாலசாம் மஞ்சுள வாக்விலாசாம் மாதங்க கன்யாம் மனசாஸ்மராமி. சுசபேசாய மங்களம் சிவச்சிதம்பரம் சிவகாமசுந்தரி அம்பிகா சமேதம் ஆனந்த நடராஜமூர்த்தி கிருபா கடாட்சம் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். இன்பமே சூழ்க, எல்லா உயிரும் என்பொற்றிருக்க. மேதாவிலாசம்ங்கிற இந்த காணொலி மூலம் உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். சிறப்பான சிந்தனைகள் வரிசையில நாம இன்னைக்கு பார்க்க போகிற சிந்தனை, இறைவனை நாடுவதற்கு நமக்கு மந்திரங்கள் தேவையா அல்லது நாம ஜபம் தேவையா? இறைவன் அப்படிங்கிறவன் ஒரு பரிமாணத்துல இருக்கான். இறைவனுக்கு வடிவம் கொடுத்தது மனிதன், அவனுக்கு நாமம் கொடுத்தது மனிதன், அவனுடைய மந்திர பீஜாட்சரங்களை கொடுத்தது மனிதன். இதுல நாம எதை பண்ணினோமானா இறைவனை சீக்கிரமா அடையலாம் அல்லது அவனுடைய பாதார விந்தத்துல நமக்கு கிடைக்க போற பலன் என்னங்கிறத பார்க்கலாம். இறைவன் அப்படின்னு சொன்னோம்னா அவனை ஒருநிலைப்படுத்துறதுக்கு ஒரு மந்திர உச்சாரணங்கள் முன்னோர்களால ஒலி கூட்டப்பட்டு இருக்கிறது. ஒவ்வொரு தெய்வத்திற்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மந்திர உச்சாடனம் இருக்கும். அந்த மந்திர உச்சாடனம் அப்படிங்கிறது ஒரு மாத்திரை அளவு, அதாவது எந்த அளவுக்கு அதை நாம ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி எந்த அளவுல அந்த மாத்திரை போது அதை நாம ஒலி கூட்டணும், அதை எந்த கால பிரமாணத்துல அதை நாம உச்சரிக்கணும், எத்தனை முறை உச்சரிக்கணும் அப்படிங்கிற கணக்கெல்லாம் இருக்கு. அப்படிலாம் ஒருநிலைப்படுத்தி அந்த மந்திர உச்சாரணத்தை பண்ணினோம்னா தெய்வ சக்தியானது ஒரு இடத்துல ஒடுங்கும். அப்போ நமக்கு அந்த இறை சக்தியினுடைய பரிமாணம் நமக்கு கிடைக்கும். இதை யார் சொல்லி கொடுப்பா? இதை நன்றாக கற்று உணர்ந்து ஓதி பலன் பெற்றவர்களை தான் குரு அப்படின்னு சொல்றோம். அப்போ இந்த மந்திர உச்சாரணங்களை ஒரு குரு முகமாக நாம கற்றுக்கொண்டோமானா அதை எந்த அளவுல, எந்த மாத்திரை உச்சரிப்புல, எத்தனை முறை எப்படி உச்சாரணம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தை அவங்க நமக்கு காட்டி கொடுத்தாங்கன்னா அதை மூலம் நாம் ஒரு இடத்துல உட்காந்து ஜெபம் பண்ணினோமானா அதனுடைய பலனானது கைகூடும். அதை விடுத்து ஏதோ ஒரு புத்தகத்துல பார்த்தேன், வலைதளத்துல பார்த்தேன், அங்க கேட்டேன் இங்க கேட்டேன்னு கேட்டு ஒரு மந்திரத்தை ஒரு தெய்வத்தை ஒரு இடத்துல உட்காந்து உச்சாடனம் பண்ணினோமானா நமக்கு எந்த பலனும் நிதர்சனமா கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா ஒலியானது ஒரு இடத்துல சேவ் பண்றதுக்கு பல விதமான கட்டுப்பாடுகளை முன்னோர்கள் கொடுத்திருக்காங்க. ஒரு கும்பத்தை நிர்மாணம் பண்ணி அதுல ஜலத்தை விட்டு தேங்காய் மாவில் எல்லாம் சொருகி அதில் பலவிதமான மந்திர உச்சாடனங்களை ஒன்னா சேர்த்து ஒருமுகப்படுத்தி அந்த இடத்துல ஒரு மந்திர ஒலியை கூட்டினோமானா அந்த இடத்துல இறை சக்தியானது ஒருங்கிணைக்கப்படுதுன்னு சொல்லப்படுது. அதை போலதான் மந்திரங்களை நாம உச்சாடனம் பண்ணணும்னா அதுக்கான கால பிரமாணம், நேரம், நியமம் எல்லாம் பார்த்து பண்ணினோமானா இறை வழிபாட்டில மந்திரங்கள் நமக்கு பரிபூரணமாக பலனை கொடுக்கும்.
அப்படி இருந்தால் நாம் மந்திர உச்சாடனம் பண்ணக்கூடாதா? பண்ணலாம். முறையாக ஒரு குருவை தேர்ந்தெடுங்க, அவங்ககிட்ட போங்க, கேளுங்க, எப்படி நாம் பண்ணணும், எந்த மாதிரியான காலத்தில் பண்ணணும், எத்தனை தடவை பண்ணணும்னு கேட்டு நாம பண்ணணும். இதெல்லாம் நம்முடைய சாதாரணமான வாழ்க்கையில நிதர்சனமாக கை கூடாது. மனம் நமக்கு ஒரு நிலைப்படாது. நம்முடைய இயல்பான வாழ்க்கையில பல அலுவல்களோட நாம பின்னி பிணைந்து இருக்கின்றோம். ஒரு இடத்துல நான் பத்து நிமிஷம் உட்காந்தோம்னா ஓராயிரம் சிந்தனைகள் ஓடும். அப்படி இருக்கும்போது எப்படி ஒரு மந்திர ஒலியை நாம கால அளவோடு கூட்ட முடியும்? முடியவே முடியாது. அப்ப நாம எப்படி தான் கடை தேர்றது, எப்படி நம் சம்சார பந்தத்திலிருந்து விடுபடுறது, இறைவனை எப்படி நாம அடையிறது, இறை வழிபாட்டை எப்படி முழுமைப்படுத்துறது அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கு ஒரே வழி நாமத்தை ஜபிப்பது மட்டும்தான். ஈஸியான ஒரு வழி, சுலபமான வழின்னு சொல்றோம் இல்லையா? அதை போல நமக்கு இறைவன் பல வகை வகைகளை வழிகளை காட்டி வச்சிருக்காங்க முன்னோர்கள். இந்து மதத்துல தான் பார்த்தீங்கன்னா ஒரு வழிபாடு சொல்லப்பட்டிருக்கு. பலவிதமான பரிமாணங்கள்ல இறைவன் தோற்றம் காணப்படுகிறது. ஆண் தெய்வம், பெண் தெய்வம், முருகன், சிவன், விஷ்ணு, விநாயகர், பைரவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி துர்கை, லட்சுமி, சரஸ்வதி அப்படின்னு பலவிதமான பரிமாணத்துல நாம பார்க்கோம். இதுக்கு காரணம் என்னன்னா நம்முடைய முன்னோர்கள் நமக்கு வழி வகுத்து கொடுத்த சுலபமான வழி. மற்ற மதங்கள்ல பார்த்தீங்கன்னா ஒரு வழிபாடு கிடையாது, பரபிரம்மம் ஒண்ணு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்ம இந்து மதத்துல தான் எல்லோரும் கையிலே எடுத்துக்கொள்ளும்படியான பல வழிகளை முன்னோர்கள் காட்டிட்டு போயிருக்கா. அதை நாம் எப்படி பின்பற்றணும், அதுக்கு என்ன நிதர்சனமான உண்மை தேவை? மனதில் ஒருமைப்பாடு தேவை. அது நமக்கு எப்போதும் வரப்போறதே கிடையாது. லௌகிக வாழ்க்கையில பணம் சம்பாதிக்கவும் வேலை அலுவலோடும் உறவுகளோடும் நாம் பின்னி பிணைந்து பலமாக சுழற்றி அடிக்கப்படுகின்றோம். அப்படி இருக்கும்பொழுது நம்மால ஒரு இடத்துல உட்கார்ந்து ஒரு பரிமாணமா ஒரு மந்திர ஒலியை கூட்டி நம்மால ஜெயிக்கிறதுங்கிறது சாமானியர்களுக்கு வாய்ப்பாக இல்லை. முடிஞ்சதுன்னா பண்ணலாம், முடியாத பட்சத்துல நாம என்ன பண்ணலாம்? ஒரு விஷயத்தை நாம செய்யணும் அப்படின்னு சொன்னோம்னா அதற்கான பரிமாணத்தை, அதனுடைய மூலாதாரத்தை முதல்ல பார்க்க வேண்டும். ஏதோ ஒரு வலைதளத்துல பார்த்தோம், ஒரு புத்தகத்துல பார்த்தோம், ஒரு இடத்துல சொன்னாங்கன்னு கேட்டு வந்து உடனே உட்காந்து மந்திரத்தை உச்சாடனம் பண்ணினோம்னா ஒரு விதமான பலன் நமக்கு கிடைக்காது. ஆகையினால தான் சொல்லப்பட்டிருக்கு, நாம சங்கீர்த்தனம் பண்ணுங்க, கூட்டு முறையாக ஒளி கூட்டுங்கள். வடக்குல எல்லாம் பார்த்தீங்கன்னா, வடநாட்டுல பார்த்தீங்கன்னா நாம சங்கீர்த்தனம் பண்றதுன்னு சொல்லுவான். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரே நாமாவை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருப்பான். பல கோடி முறையாக மந்திரங்களை ஒளி கூட்டுறது, நாமத்தை சொல்றது. தியாக பிரம்மம் பல கோடி தடவை சொல்லியிருக்கார் ராமநாமத்தை. அப்போ எந்த மத்த மந்திர உச்சாடனமும் அவர் பண்ணல. ராமநாமம் சிவனையும் விஷ்ணுவையும் சேர்த்து ஒன்னா சேர்த்த நாமம் ராமநாமம் மிகவும் வலிமை வாய்ந்தது. ஒரு தெய்வத்தினுடைய பெயரை நாம திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்தோம்னா அந்த வழிபாடே நம்மளை ஒருமுகை ஒருமுகப்படுத்தும்.
அப்போ நமக்கு ஜபம் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. லௌகீக வாழ்க்கையில பல இன்னல்களோட நாம உழண்டுட்டு இருக்கிற நமக்கு நாம சங்கீர்த்தனம் மட்டும்தான் கை கொடுக்கும். அப்போ பிரணவாதாரமும் மூலசக்தியும் சேர்ந்த மந்திரங்களை உச்சாடனம் பண்றதை விட ஒரு தெய்வத்தினுடைய நாமத்தை திரும்ப திரும்ப நாம சொல்லிக்கொண்டே இருந்தோமானால் நம்முடைய வாழ்க்கையில பல பலன்களை பெறலாம் பெறலாம் அப்படின்னு சொல்லி முன்னோர்கள் நமக்கு வகுத்து காமிச்சு கொடுத்துட்டு போயிருக்காங்க. கிருஷ்ணநாமத்தை சொல்லுங்க, சிவநாமத்தை சொல்லுங்க, ராமநாமத்தை சொல்லுங்க. ஒரு தெய்வத்தினுடைய பெயரை நாம முழுதாக முழு மனதோடு நாம உச்சாடனம் பண்ணினோமானா பல தடவை கால பிரமாணம் இல்லாம, நேரம் இல்லாம, காலம் இல்லாம, அந்தி சந்தி பொழுது வித்தியாசம் இல்லாம எல்லா நேரங்களிலும் நாம ஒரு தெய்வத்தினுடைய பெயரை நாம் சொல்லிக்கொண்டே இருந்தோமானால் அதுவே மந்திர உச்சாடனமாக மாறி உங்களுக்கு பலனை அளிக்க வல்லது. இது நிதர்சனமான உண்மை. ராமநாமத்தை பல கோடி தடவை செஞ்சு ராமனை நேரடியா பார்த்தார் சங்கீத மும்மூர்த்தியில முதல்வரான தியாக பிரம்மம். பல நாம சங்கீர்த்தனக பல கோடி தடவை செய்து தெய்வத்தை நேரடியாக பார்த்தவர்கள் உலகத்துல அதிகம் பேர். துறவிகளோ அல்லது சாமானியர்களோ நாம நம்மால பார்க்க முடியாத இறைவனை ஒரு முகமாக படுத்தி ஒரு சிந்தனையை செய்யும் பொழுது நமக்கு இறைவன் நிதர்சனமாக ஒரு நல்ல பலனை கொடுப்பான்ங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. மந்திரங்களை ஒலி கூட்ட முயற்சிக்கிறதை விட்டு நாமத்தை நாம சொல்லி பலனை அடையலாங்கிறது எல்லோருடைய எளிமையான வழி. ஆகையினால இறை நாமத்தை நாம நினைக்கும் போதெல்லாம் கிடைக்கும் நேரத்திலெல்லாம் செலவீடு பண்ணினோமானால் நம்முடைய வாழ்க்கையில பல இன்பங்களை பெறலாம், மன அமைதியை பெறலாம். ஆகையினால மந்திரத்தை ஜபம் செய்வது என்பது துறவிகளுக்கும் இல்லறத்தை விட்டு வெளியே நின்று பார்க்கக்கூடியவர்களுக்கு மட்டுமே ஓங்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகையினால இல்லறத்திலே இல்லறத்திலே தர்மத்தை செய்யக்கூடிய நம்முடைய இந்த காலகட்டத்தில் லௌகீக வாழ்க்கையில ஈடுபட்டிருக்க நமக்கெல்லாம் ஒரே வழி எது அப்படின்னு சொன்னால் நாமத்தை சொல்லுவது. ராமநாமத்தையோ கிருஷ்ணநாமத்தையோ சிவநாமத்தையோ பரதேவதைகளோட நாமத்தை சொல்லினோமானால் நமக்கு நிதர்சனமாக பலன்கள் கிடைக்கும். மந்திர உச்சாடனமானது நம்மால் சிறிதளவு கூட கைகூட்ட முடியாத ஒன்று. அதுக்கு நியமம், காலம், வரைமுறை எல்லாம் தேவை. அப்படி இருக்க அதை நாம் செய்ய முற்படுவது என்பது அசாத்தியமானது. சாத்தியமான விஷயங்களை செய்து நாம் மேன்மேலும் பல நன்மைகளை இறைவன் மூலம் பெறலாம் என்பதற்கான வழி நாம சங்கீர்த்தனம். ஒரு நாமத்தை நாம திரும்ப சொல்லும்போது நமக்கு நிதர்சனமா பல பலன்களை அளிக்கும். இறைவனோட நாமத்தை சொல்லுங்க, பலவிதமான பலன்களை அடையுங்கள். இன்னல்கள் உங்களை விட்டு நீங்கும், எல்லா விதமான இன்பங்களும் கிடைக்கும் அப்படிங்கிற அருமையான சிந்தனையோடு இந்த சிறப்பான சிந்தனையை முடிக்கின்றேன். வேறு ஒரு சிறப்பான சிந்தனையோடு மேதாவிலாசம் காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.